Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ரஜினி சாரோட வீட்டில் இன்னைக்கு வந்து ஷூட்டிங் நடத்திருக்காங்க. ஆனால் இது கூலி படத்தோட ஷூட்டிங்கோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் படத்தோடைய அந்த ஷூட்டிங்கோ அதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்காக ரஜினி சாரோட வீட்டிலே ஒரு சின்னதாக ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே சின்னதாக ஒரு ஷூட் நடத்திருக்காங்க அவரோட வீட்டில். யாரை பற்றின டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாக்குமெண்ட்ரி வந்து RM வீரப்பனை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி. ஸோ வீரப்பனை பற்றின அந்த டாக்குமெண்ட்ரியில் ரஜினி சார் வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் நடத்திருக்காரு. ஸோ அந்த ஷூட்டிங் இன்றைக்கி நடைபெற்றிருக்கு. ரஜினி சாரோட இல்லத்திலே பார்த்தீங்கன்னா இது வந்து நடத்திருக்காங்க. ஸோ ஒரு சின்ன அப்டேட் இது. அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட், கூலி படத்தினை பற்றின அப்டேட். கூலி படம் தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் பிஸ்னஸ் பண்ணியிருக்குங்க. ஸோ தேட்டர்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான வேலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ தெலுங்கு ஸ்டேட்டில், அதாவது ஆந்திராவில் கூலி படத்தோடைய box office break even mark என்ன தெரியுமா? 100 கோடியாம். 100 கோடி வசூல் பண்ணாதான் ரஜினி சாரோட கூலி திரைப்படம் தெலுங்குல அந்த படம் வந்து ப்ராஃபிட்ல வரும். இது வரைக்கும் தமிழ் சினிமா படங்கள் ஏதாவது 100 கோடி தொட்டுச்சா அப்படின்னு கேட்டாக்கா எந்த படமே தொட்டதில்லை. தெலுங்கு ஸ்டேட்டில் அதிகபட்சமாக வசூலை குவிச்ச படமே நம்ம தமிழ் சினிமாலேருந்து 2.0 படம் தான். அதுவும் 95 crores தான். ஸோ இந்த படம் 2.0 படத்தோட ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி ஒரு புதிய வரலாற்று சாதனை முதல் முறையாக நம்ம தமிழ் சினிமா அங்கே 100 கோடி வசூல் செஞ்சால் மட்டும்தான் ப்ராஃபிட் வரும். ஸோ இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன் இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜோட படம், இன்னொரு பக்கம் ரஜினி சாரோட படம், ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி. கிட்டத்தட்ட இது வந்து சங்கர் ரஜினி சாரோட படத்துக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதுக்கு இணையான ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஜெயிலர் திரைப்படம் இருக்குது, 88 crores இருக்குது. மூணாவது இடத்துல எந்திரன் திரைப்படம் இருக்குது, 75 crores இருக்குது. இதுதான் தமிழ் சினிமாவில் அதிகபட்சமாக ஆந்திராவில் வசூல் பண்ண கலெக்ஷன் லிஸ்ட்டு. 2.0, ஜெயிலர், எந்திரன் இது எல்லாத்தையுமே உடைச்சி ஒரு புதிய வரலாற்று சாதனை பண்ணணும் கூலி, அதுவும் 100 கோடி தொடணும். அப்படி பண்ணாதான் அங்கே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் அங்கே வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அங்கே வந்து மாற முடியும். அதை வந்து பண்ண முடியுமா, கூலியால் நிகழ்த்த முடியுமா அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க.